Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்லேயே சுலபமாக Strawberry ice cream எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். Strawberry ice cream செய்கிறதுக்கு இந்த ரெண்டு பொருள் இருந்தால் போதும், ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இதை நம்ம எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Strawberry ice cream நம்ம ஐஸ்கிரீம் செய்ய தெரியாத பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இதற்காக ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் அரை லிட்டர் பால், திக்கான பால் சேர்த்துடலாம். அது அப்படியே காய்ச்சி வரட்டும். இப்போ நான் இந்த ஐஸ்கிரீம் மிக்ஸ் பவுடர் தான் சேர்க்க போகிறேன். நான் சேர்க்குறது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். இந்த ஐஸ்கிரீம் மிக்ஸ் பவுடர் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே நமக்கு கிடைக்கும். இந்த பவுடரை நம்ம இந்த பால் நல்லா சூடாக காஞ்சி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த பாலில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ பால் நல்லா கொதித்து ஏடு நல்லா மேலே சேர்ந்து வருது பாருங்கள். இந்த நேரம் நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பவுடரை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது அங்கங்கே கட்டிப்படாமல் இதை நல்லா கலந்து கொடுக்கணும். இந்த பவுடரை இந்த பாலில் நல்லா கலந்து கொடுத்தாதான் இந்த பவுடர் நல்லா கரைஞ்சி வரும். இப்போ நான் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து இது போல் கலந்து கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி கொடுத்தாச்சு. இது நல்லா கொஞ்சம் சூடாகி வரணும். இந்த பால் நம்ம அந்த ஐஸ்கிரீம் மிக்ஸ் பவுடர் போட்டதுக்கப்புறமா இந்த சூடு கொஞ்சம் குறைஞ்சிடும். அதனால் இது கொஞ்சம் சூடாகி வரணும். இந்த ஐஸ்கிரீம் மிக்ஸ் பவுடர் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கலாம். 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ இது நல்லா ஃபேன் காத்தாடியிலேயே ஆற வச்சுட்டே இருக்கலாம். ஆறுற வரைக்கும் இது போல் ஒரு விஸ்கு வச்சு நம்ம கலந்து கலந்து கொடுக்கலாம். அப்போ தான் இது ஃபேன் காத்தாடியில் நல்லா ஆறி வரும். இதனால் ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த ஃபேன் காத்தாடியிலே நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு அலுமினியம் பாத்திரம் இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்கிற பாக்ஸ் எதனா இருந்ததுன்னா அதில் அப்படியே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை மூடி போட்டுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ 2 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு. இப்போ நல்லா ஓரளவுக்கு ஃப்ரீஸ் ஆகி இருக்குது. இப்போ ஃப்ரீஸ் ஆகி இருக்கிறத இது போல் ஒரு பீட்டர் வச்சோ இல்லைன்னா மிக்ஸி ஜார்லேயோ சேர்த்து ஒரு 10லேருந்து 20 செகண்டுக்கு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்திங்கன்னா இது போல் பீட்டர் வச்சு நீங்கள் பிளெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நீங்கள் பிளெண்ட் பண்ணால் போதும். இப்போ நல்லா இதை நல்லா க்ரீம் பதத்துக்கு நம்ம இது போல் அடித்து கொடுக்கணும். நம்ம ஐஸ்கிரீம்லாம் செஞ்சு நல்லா கரைஞ்சிதுன்னா அந்த ஐஸ்கிரீம் எப்படி க்ரீம் பதத்தில் நமக்கு ரெடியாகும், அது போல் நம்ம இந்த பீட்டர் வச்சு நம்ம பிளெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக நமக்கு இருக்கணும்.
அப்போ தான் கடையில் விற்கிறது போலவே Strawberry ice cream நமக்கு அதே டேஸ்ட்டில் அதே மாதிரி க்ரீமியாக நமக்கு ரெடி ஆகும். இப்போ இதை மூடி போட்டுட்டு மூடிடலாம். இது ஆஸ் யூஷுவல் நம்ம ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு 6லேருந்து 7 மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வைப்போம் பாருங்கள், அது போல் ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ ஃப்ரீசரில் வச்சுட்டு இதை அப்படியே நான் ஸ்லைஸ் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம நார்மலாக ஒரு கத்தி வச்சோ இல்லைன்னா நம்ம ஸ்கூப் பண்ணியோ நம்ம இந்த ஐஸ்கிரீமை எடுத்துக்கலாம். அவ்வளோதான். எவ்வளோ சுலபமாக நமக்கு Strawberry ice cream வீட்டிலேயே ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ்கிரீம் செய்யணுன்ட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. இந்த மிக்சர் வாங்கி ஈஸியாக பாலை காசிட்டு உடனடியாக வீட்லேயே நமக்கு எந்த ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் வேணுமோ எல்லா ஃப்ளேவர்லேயும் நமக்கு கடையிலே இது போல் ஐஸ் மிக்ஸ் பவுடர் விற்கிது. அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக வீட்டிலேயே ஐஸ்கிரீம் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சம்மரில் வீட்டிலேயே குழந்தைங்களுக்கு நீங்களே ஐஸ்கிரீம் செஞ்சு தாங்க. கண்டிப்பாக நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.